மிக்க மகிழ்ச்சி. நிறைய உறவுகள் வந்துட்டு ரொம்ப அக்கறையா அன்பு வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஃப்ரீயாவே தம்பி வந்துட்டு அவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. பயங்கரமா குளிரா இருக்கு. என்ன சாயா அந்த அக்கா அவங்கள காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பேர நினைக்கலாம். காய் வந்து வேடைக்காய் இல்லையா, நல்லாவே பழம் இருக்குங்க. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாங்க, நாங்களும் நல்லா சூப்பராக இருக்கோம். இந்த இனிய காலை பொழுதில் மீண்டும் ஒரு <laughs> விலாகுமா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னப்பா காலங்காத்தால பக்கெட்டு சாக்கு எல்லாம் அள்ளிக்கிட்டு எங்கே போகிற அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம தோட்டத்தில் இன்னைக்கு வந்து ஏலக்காய் வந்து அறுவடை பண்ணுறோம். அதனால அன்னைக்கு வேலைக்கு ஆள் வருவாங்க, சரி எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்றாங்க. எடுத்துகிட்டு வரேன். சவுண்டெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபீவராக இருந்துச்சுங்க 2-3 நாள்லாம். அதனால தான் 2-3 நாளாக வீடியோ போட முடியல. ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. மச்சானுக்கு ஃபஸ்ட்டு காய்ச்சல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 நாளுக்குள்ளே எனக்கு காய்ச்சலுங்க. ரொம்ப டயர்டு. அவங்களுக்கே தெரியும்ல, காய்ச்சல் வந்தால் நம்ம அப்படியே நொய்யின்னு போயிடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அது இப்போ தான் கொஞ்சம் சரியாக. ஆனால் சவுண்டெல்லாம் இன்னும் கொஞ்சம் சரியாகணுங்க. சவுண்டெல்லாம் சரியாகலை, கொஞ்சம் கரகரப்பாக கொரகரப்பான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. சரி இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்குது. சரி வீடியோ எடுத்துடலாம், தோட்டத்துக்கு போயிடுவோம் அப்படின்ட்டு வந்திருக்கேங்க. சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா?
போலாமே.
சூரியன் வந்திருக்காரு இப்போதான். காலையில் சூரியன் வந்து எட்டி பார்த்துட்டாரு. அப்பா அதே சந்தோஷம்.
அந்த சைடெல்லாம் கோடை மஞ்சு மாதிரி இருக்குது.
கோடை மஞ்சு, கோடை மஞ்சு அப்படின்னா மிஸ்ட்டுங்க. பனி விழுகுது.
அதில் அந்த சூரியன் வந்துட்டே இருக்கு.
அந்த பனி மூட்டத்தை அப்படியே விலக்கி விட்டு சூரியன் வந்து எட்டி பார்ப்பாரு பாருங்க. அந்த திரைய வெள்ளை திரைய விலக்கி அப்படியே வந்து எட்டி பார்க்குற மாதிரி இருக்கு. நம்மளுடைய கீரை விதைக்கு வந்து தண்ணி பாய்ச்சணும். பக்கெட்டெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து தண்ணி பாய்ச்சிக்கலாமா?
ஆ, போயிட்டு வரலாம். அந்த ஆள் அங்கே வந்து நிற்கிது இல்லையா, அதனால
போயிட்டு ஆள் வந்துருவாங்கல்ல, ஆள் இப்போ வந்துருவாங்க. ஒரு அக்கா வந்து அங்கே உட்காந்துருக்கேன்னு சொன்னாங்க. நம்ம வந்துட்டு போய் இதெல்லாம் கொடுத்துட்டு எங்கே காய் எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அவங்க எடுத்துக்குவாங்க. நம்ம வந்து இதுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு போகலாங்க.
மஞ்சு, இந்த செடியில் பாருங்க மஞ்சு, காலையில் அந்த மஞ்சு தண்ணி மாதிரி இருக்குல்லே.
ஆமாம்,
மஞ்சு பெய்து ஏலத்தில் எல்லாம் தண்ணியாக இருக்குது.
நிறைய உறவுகள் வந்துட்டு ரொம்ப அக்கறையா, அன்பா, பாசமா <laughs> கேட்குறீங்க. ஏன் தம்பி ரவி தம்பியும் அம்மாவும் வீடியோ போடலை, அவங்க சேனலில் ஏன் வீடியோ வரல அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்க நல்லா இருக்காங்களான்னு கேட்குறீங்க அப்பா அம்மா எல்லாரும். ஆமாங்க, அவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. எல்லாருக்குமே இப்போ வந்துட்டு ஒரு பிரேக்கிங் டைம் வந்து தேவைப்படும், சரிங்களா? அப்போ நீங்கள் வந்துட்டு யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். கண்டிப்பாக அவங்க வீடியோ போடுவாங்க. நீங்கள் வந்துட்டு எல்லா கமெண்ட்லேயும் அதை பற்றியே கேட்குறீங்களா? நான் எத்தனை பேருக்கு சொல்கிறது வீடியோ போடுவாங்க போடுவாங்க அப்படின்னு. சரி, அதான் வீடியோவாக நம்ம எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். யாரும் தவறாக எதுவுமே எடுத்துக்க வேண்டாம். அவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்காங்க. தம்பி வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஃப்ரீ ஆகிட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வீடியோ வந்து போட ஆரம்பிப்பாங்க. இப்போதைக்கு அவ்வளோதாங்க. எதுவாக இருந்தாலும் தம்பியே உங்களுக்கு வீடியோவில் சொல்லுவாங்க. அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தானே ஆகணும். என்ன இருந்தாலுமே தம்பி வந்துட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. உங்க இப்போ சொல்லணும் அப்படின்னு இருந்தால் தம்பி வந்து சொல்லியிருப்பாங்க. அவர் அதை சொல்லாமல் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கிறாரு அப்படின்னா நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வருவார்ல, வரும்போது கண்டிப்பாக உறவுகளாகிய உங்ககிட்ட சொல்லுவார். சொல்லாமல் இருக்க மாட்டார்ல, சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருங்க. கண்டிப்பாக அவங்க கூடிய சீக்கிரம் வந்து வீடியோ போடுவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க தம்பி ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பாரு. நான் கேட்டேன், அப்போ வந்து ஒரு கேமரா லேப்டாப்லாம் கொஞ்சம் சர்வீஸ் போகுதுன்னு கூட சொல்லியிருப்பார் இல்லையா? அது எல்லாமே ஃபர்ஸ்ட் எடுத்த வீடியோ வந்து அப்லோடு பண்ணிட்டாரு. அந்த சர்வீஸ் போய் வந்து அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்ககிட்ட தெளிவாக விளக்கம் கொடுத்து ஒரு வீடியோ அவர் போடுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. சரிங்களா? நான் வந்துட்டு அதை பற்றி எதுவுமே கேட்டுக்கிறவும் மாட்டேன், அவங்களும் சொல்லவும் மாட்டாங்க. நம்ம வந்துட்டு நம்ம தாய் பிள்ளைங்க, சிஸ்டர் பிரதர் அப்படிங்கிற உறவுகளை தாண்டி வேறு அவங்க ப்ரைவசியானதை வந்து நம்ம எதுவுமே சொல்லவும் கூடாது, கேட்கவும் கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் நான். இதவே நான் சொல்லியிருக்க மாட்டேன். நான் நிறைய உறவுகள் வந்து ரொம்ப அக்கறையாக பாசமாக கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதனால தான் இந்த ஒரு இதை மட்டும் சொல்கிறேன், இல்லாட்டி இதை கூட சொல்லியிருக்க மாட்டேன். நீங்கள் யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். ஒரு சிலர் வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் கோவமாக கூட சொல்லியிருந்தீங்க, ஏங்க உங்களுக்கு கூட அவங்க சொல்லித்தானுங்க எங்களுக்கு தெரியும் அப்படின்னு. ஆமாங்க, அதெல்லாம் எந்த மறுப்பும் இல்லை. நம்ம வந்து 1ஆம் கிளாஸ்ல வந்துட்டு நம்மளுக்கு ஒரு டீச்சர் வந்து சொல்லி கொடுப்பாங்க, ஆனா இப்படி எழுதுங்க, ஆவண்ணா இப்படி எழுதுங்க அப்படின்னு. அந்த ஆனா ஆவண்ணாவை வந்து நம்ம வாழ்நாள் ஃபுல்லா நம்மளுக்கு இருக்கும். இருக்குமா இருக்காதா? டீச்சரை வந்து மறந்தாலும் டீச்சரை அப்பப்ப நம்ம ஞாபகம் வச்சுக்கிருவோம். 1ஆம் கிளாஸ்ல எனக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சர், என்னோட டீச்சர் வந்து லதா டீச்சர். அந்த மாதிரி உங்களுக்கும் ஒவ்வொரு நினைவுகள் இருக்கும் இல்லையா? கண்டிப்பா நானும் அதெல்லாம் மறக்கக்கூடிய ஆளே கிடையாது. இவ்வளோ நாள் வீடியோ பாக்குறீங்க, இன்னுமாங்க நீங்க என்னை புரிஞ்சுக்கல, அதை அதுக்கும் இதுக்கும் ஜாயின் பண்ணியெல்லாம் நீங்க பேசாதீங்க. எனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபராக தான் இருந்தேன். நிறைய உறவுகளுக்கு தெரியாது, நானும் உங்களை மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபராக தான் இருந்தேன். அப்படி இருந்து தம்பி அவங்க வந்து நம்ம வீட்டு இங்கே பக்கத்தில் வந்து இடம் வாங்கியிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ வந்துட்டு நான் வந்து ஃபோன் பண்ணப்ப நம்ம ராம்குமார் அண்ணா தான் ஃபோன் எடுத்தாங்க. எடுத்து இந்த மாதிரி சொல்லவும் சரி அப்படின்ட்டு அவங்க சொல்லி நம்பர் கொடுத்து தம்பி அப்புறம் பேசி அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்த வீடியோலாம் அவங்க போட்டிருக்காங்க. நம்ம மிளகு அறுவடை சமயத்தில் வந்திருந்தாங்க. அப்படிதான் நம்மளுடைய உறவு வந்து இப்போ ஒரு வருஷம் நேரடியாக பார்த்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சது. அதுக்கு முன்னாடி வந்து தம்பி ஆரம்பிச்சு ஒரு 35,000 சப்ஸ்கிரைபர் 40,000 சப்ஸ்கிரைபர் கீழே தான். அப்படி இருக்கும் போதேவும் நானுமேவும் அவருடைய சப்ஸ்கிரைபர் தான். அந்த வீடியோலாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். சரிங்களா? அவ்வளோதாங்க. அதனால எல்லாருக்குமே ஒவ்வொரு ப்ரைவசி இருக்கும். அந்த ப்ரைவசியை விட்டு அவங்க வெளியில் வரணும்னு அவங்களா நினச்சாதான் அது வர முடியும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? எனக்கும் ஒரு ப்ரைவசி இருக்கும், அவங்களுக்கும் ஒரு ப்ரைவசி இருக்கும். அதை தாண்டி நம்ம யாராலையும் வர முடியாது. சொல்லணும்னு இருந்தால் மட்டுமே சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லுவாங்க. அதை நம்ம தானே புரிஞ்சுக்கிறணும். அதுக்கு தவறாலாம் யாரும் எடுத்துக்க வேண்டாம். சரிங்களா? இப்போ உங்களோட எல்லாருடைய அன்பு கேள்விகளுக்கும் பதில் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். சரிங்களா? ஓகே, நம்ம வந்து நம்மளுடைய வீடியோ தொடரலாம். இருட்டா இருக்கு, கண்ணே தெரியல மச்சான். அங்க கூட கொஞ்சம் வெட்டம் இருந்துச்சு, இங்கிட்டு வந்தா கண்ணே தெரியல, அப்படியே பிளாங்கா இருக்கு. என்னன்னா காலையில இப்பதான் ஒரு 7:45 8 மணி ஆகுது. நல்லா குளிர். அந்த குளிர் எல்லாம் அப்படியே விலகி இப்பதான் சூரியன் வந்து எட்டி பார்த்து அப்படியே உள்ள வர்றாரா, அதனால கொஞ்சம் இருட்டா தான் இருக்கு. நல்லா இருக்குல்ல? ஆனா கூலிங்கா இருக்குங்க. ஆனா மதியம்லாம் ஆச்சுன்னா பயங்கரமா வெயில் இருக்கு. மூணாறு ஏரியால வந்து 0 டிகிரி பனி விழுகுது, குளிர் அப்படின்னு கூட போட்டிருந்தாங்க. நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஒரு மத்தியானம் ஆயிடுச்சுன்னா அப்படியே வெயில் டபுள் மடங்கு ஆயிருதுங்க, இருக்கவே முடியல. இங்கேயே இந்த நிலமைனா ஊர் பக்கம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. அப்புறம் நீங்க எந்தெந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, எப்படி எப்படி வெயிலெல்லாம் அந்த ஏரியாவில் போட்டு கொளுத்துதா, பனி இருக்கா அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. ஆவலுடன் நான் காத்து கொண்டிருக்கிறேன் உங்களில் ஒரு சில வார்த்தைகளை படிப்பதற்காகவே. ஒரு பக்கம் வந்து இது வந்து க்ளீன் பண்ணது, இது வந்து க்ளீன் பண்ணாதது. இங்கிட்டு இங்கே வரைக்கும் க்ளீன் பண்ணிட்டோம், இங்கிட்டும் க்ளீன் பண்ணிட்டோம். இந்த செடி இருக்கு பார்த்தீங்களா, இதுலேருந்து அந்த கடைசி வரைக்கும் க்ளீன் பண்ணலைங்க. அது இன்னைக்குள்ளே இல்லாட்டி நாளைக்குள்ளே க்ளீன் பண்ணிடுவோம். புகையா வருது பேசும்போது வாயில. மச்சான் அங்கே பார்த்தீங்களா நிறைய பெலா பிஞ்சு வச்சிருக்கு. அந்த அங்கே பக்கத்தில் போய் காமிங்க. குளிர் அடிக்குது, குளிர். வெயில் எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடி போய் வெயில் காய தோணுது அப்படியே.
காயெல்லாம் பழுத்துருச்சு என்ன மச்சான்? ஒன்று ரெண்டு பிஞ்சு இருக்கும், மற்றபடி பழம் இருக்கு. பயங்கரமா குளிரா இருக்கு. என்ன சாயா?
பயங்கரமாக குளிர்.
இச்சாயா அப்படின்னு கேட்டா மலையாளத்துல வந்துட்டு இப்போ நம்ம மச்சான் தமிழ்ல சொல்றோம் இல்லையா, அதுதாங்க இச்சாயா மச்சான் அப்படின்னு தான் அர்த்தம். அவங்க வந்துட்டு வீடியோல ஏன் அந்த அக்கா அவங்கள காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். அவங்களுக்கும் ப்ரைவேசி இருக்கு, அவங்களும் தோட்டம் துறவு எல்லாமே வச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வீடியோல வர விருப்பம் இல்லை. நான் கேட்டேன், இல்லப்பா எங்களை காமிக்காத அப்படின்ட்டாங்க. சரி வேண்டாம், அதனாலதான். காய் வந்து வேடக்காய் இல்லையா, நல்லாவே பழம் இருக்குங்க. பறிச்சுக்கலாமா? சாமியை கும்பிட்டுட்டு காய் எடுத்துக்கிறேங்க. கடவுளே நல்லா விளைச்சல் கொடுக்கணும், நல்லா இருக்கணும் தோட்டம் துறவு எல்லாம். உழைக்கிற உழைப்பாளி, விதைக்கிற விதைக்காரன்ல இருந்து உழைக்கிற உழைப்பாளி, அதை அறுவடை பண்ணி வீட்டில் சேர்த்து எல்லா விஷயத்துலையும் கடவுள் துணையாக இருக்கணும், இயற்கையும் நம்ம கூட துணை இருக்கணும், நம்ம எல்லாருமே நல்லாவும் இருக்கணும். ஹா ஹா ஹா, அந்த பச்சை ஏலக்காய் வாசமே செமையா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. ஐயோ அந்த வண்டி சவுண்ட் பயங்கரமா இருக்கு.
ஸ்கூல் பஸ் போகுது அதனால காலையில்.
ஆமா, அந்த காலங்காத்தால வந்து அந்த பச்சை ஏலக்காவை அப்படியே மோந்து பார்க்கும்போது அப்படியே கிங்குன்னு ஏறு, குப்புன்னு ஏறுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குங்க. அந்த வாசமே செமையா இருக்கும், ஒரு சந்தோஷமா இருக்குங்க அறுவடை பண்ணும்போது. ஒரு பராமரிப்பு கொடுத்து, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நல்லா பராமரிப்பு கொடுத்து நம்ம ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பழகுற மாதிரி, இல்லாட்டி நம்ம குழந்தைகளை பார்த்துக்கிற மாதிரி அவ்வளோ பக்குவமா அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அப்படி நம்ம பார்க்கும்போது அவங்க கிட்ட இருந்து ஒரு வெள்ளாமை எடுக்கிறப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். விவசாயிகளோட மனசு வந்து ரொம்ப ஆனந்தமா இருக்கும் பார்த்துக்கோங்க. அது எனக்கு ஆனந்தமா இருக்கு, உங்களுக்கு எப்படின்னு மறக்காம சொல்லுங்க. சரிங்களா? இது வந்துட்டு ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயங்க. எந்த விவசாயமா இருந்தாலுமே சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும் மனசுக்கு. சரிங்களா? நிம்மதியாகவும் இருக்கும். நம்ம வந்துட்டு விவசாயிகள் வந்துட்டு நம்ம தாத்தா பாட்டன் முப்பாட்டன் எல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னு நானா கற்பனை பண்ணிக்கிறது. அதாவது என் பிள்ளைய வந்துட்டு மண்ணொட்டாம அழுக்கொட்டாம கிராமப்புறங்கள்ல இருந்து டவுனுக்கு போய் பட்டணத்துல போய் நல்லா கோட்டு சூட்டு போட்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு பிள்ளைகளெல்லாம் நல்லா ஒரு லெவலுக்கு ரெடி பண்ணி வெளியூருக்கு அனுப்பியிருப்பாங்க. தான் பிள்ளை நல்லா இருக்கான், கோட்டு சூட்டு போட்டு வந்தா அழகா இருப்பான் அப்படிங்கிற ஒரு இது. ஏன்னா அவங்க காட்டுலயும் மேட்லயும் உழைப்பே உழைப்பே உழைப்பேன்னு வாழ்ந்துட்டாங்க. அந்த உழைப்புல வந்துட்டு அவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஒருபோதும் நினைச்சதில்லை. அதாவது நம்ம போய் தோட்டத்துல வேலை செய்யணும், அந்த வருமானத்தை கொண்டு வரணும், நம்ம பிள்ளைகளுக்கு பார்க்கணும், அப்போ வந்து நிறைய குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, 5-6 பசங்க இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லா, அதாவது பொண்ணு பசங்க எல்லாம் சேர்ந்து தான் சொல்கிறேன், குழந்தைங்க இருப்பாங்க. அவங்கள எல்லாம் நல்லா கரை சேர்க்கணுங்கிற எண்ணத்துல தான் உழைச்சிருப்பாங்க. தன்னுடைய சந்தோஷங்கள்லாம் மறந்துட்டு தான் அந்த அளவுக்கெல்லாம் அவங்க உழைச்சிருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையை வந்து அவங்க அந்த உழைப்பிலேயே போட்டிருப்பாங்க. இன்னைக்கு வந்து நம்ம மாறிட்டோம். அது அன்னைக்கு வந்து அப்படி பட்டணம் போனவங்க எல்லாம் வந்துட்டு இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்னு கேட்டா அது அவங்க கிட்ட தான் கேட்கணும். ஆனா அவங்க பெரியவங்க நினைச்ச மாதிரி தான் பிள்ளைய சந்தோஷமா இருக்கணும்னு இவங்க நினைச்சு ஆசைப்பட்டுட்டாங்க. ஆனா இவங்க சந்தோஷமா இருந்ததா எனக்கு தெரியல. அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப நம்மளா இருந்தாலுமே மாறிட்டோம். இப்ப வந்துட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பிள்ளை குட்டியில படிக்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் விவசாயம் பண்ணி நம்மகிட்ட இருந்தாலுமேவும் நம்ம சின்ன சின்ன மூமெண்ட்டுகளை வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு ஒரு தடவை குழந்தைகளை கூட்டிட்டு ஒரு அவுட்டிங் போறோம். பிடிச்ச ஃபுட்டு வாங்கி நம்மளும் சாப்பிட்றோம், குழந்தைகளுக்கும் கொடுக்குறோம். நம்மளுடைய கஷ்டங்களையும் நம்ம குழந்தைங்க வந்து பார்த்து வளரணும்னு ஆசைப்படுறோம். நம்ம இங்கே வேலை செய்யறப்ப நம்ம வந்து நான் பிரதாபா வேலை செய்கிறோம், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்கிறோம். அவங்களும் வந்து நம்ம கூட வேலை செய்கிறாங்க. இப்படிதான் நம்ம அம்மா அப்பா வந்து நம்மளை படிக்க வைக்கிறாங்க, நம்ம நல்லா படிக்கணுங்கிற ஒரு சிந்தனை அவங்களுக்கு வந்து மோட்டிவேஷனாக நம்ம அங்கேயே உருவாக்கி கொடுக்குறோம். சின்ன குழந்தையிலேருந்தே உருவாக்கிட்டு வரோம். அதாவது நானும் என் மச்சானுமே சேர்ந்து நம்ம அந்த குழந்தைகளை வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே நாங்கள் என்ன வேலை செஞ்சாலுமே அந்த வேலையில வந்து அவங்கள வந்து பக்கத்துல குழந்தையா இருக்கும் போதே ஒரு துண்டை விரிச்சு சாக்கை விரிச்சு உட்கார வச்சு அதை சொல்லி பார்த்து பார்த்து வளர்ந்தாங்க. இப்போ வந்து அவங்க படிக்கிறாங்களா, இப்பயுமே அவங்களுக்கு லீவு கிடைச்சிச்சுன்னா அவங்களே எங்க கூட வந்து தோட்டத்துல அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் மாற்றங்கள் வருது. ஆனா எனக்கு வந்து என்னன்னா, நம்ம என்னதான் பெரிய இதானாலும் பெரிய பெரிய இது நிலைமைக்கு போனாலுமே இந்த விவசாயத்தை வந்து இப்ப வச்சிருக்கிறவங்க வந்து நல்லா இருப்பாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த விவசாயத்துல கிடைக்கிற நிம்மதி வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு சிஸ்டர் எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, நாங்க இங்க வந்து இந்த பிளாட்ல இருக்கோம்ப்பா, எங்களுக்கு எந்த ஒரு சுதந்திரமுமே கிடையாது, இந்த வீடு வீடு விட்டா வேற எங்கேயுமே இல்லை, பால்கனில வந்து இப்படி எட்டி பாக்குறோம் அவ்வளவுதான்ப்பா, ஆனா நீ இயற்கையோட சேர்ந்து இருக்கிற, நீ கொடுத்து வச்சிருக்கப்பா அப்படின்னு எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னாங்க. அப்பயே நினைச்சுக்கிருவோலாமா, ஒரு 10 பேர் சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த 10 பேரோட மனநிலைமையுமே இயற்கையை விரும்புறாங்க, தோட்டம் துறவு விரும்புறாங்க, விவசாயத்தை விரும்புறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி எத்தனை பேருக்கு ஆசை இருக்குங்க. நம்மளா இப்ப நான் வந்து வேலை செய்யறேன், எனக்கு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுது, நான் இங்கேயே கூட உட்காந்துருப்பேன், இல்லாட்டி நம்ம வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், நாளைக்கு கூட வந்து வேலை செய்யலாம். நம்மகிட்ட யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கல்ல, கரெக்ட் டைமுக்கு வந்தியா, கரெக்ட் டயத்துக்கு நீ வேலை செஞ்சியா, நான் இவ்வளோ ப்ராஜெக்ட் கொடுத்துருந்தேன் நீ செஞ்சியான்னு கேட்க மாட்டாங்களா. எல்லாமே தேவை. ஆனால் நம்மளுடைய நிம்மதியும் சந்தோஷமும் தான் இது எல்லாமே பெருசாக இருக்கும். நம்ம வந்துட்டு என்ன 100 வருஷம் 1000 வருஷமா வாழ போகிறோம், 100 வருஷம் வாழ்ந்தாவே பெரிய பொக்கிஷங்க. அந்த வாழ்க்கையில நம்ம எந்தெந்த சந்தோஷங்கள் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நம்ம குடும்பத்துக்கும் சேர்ந்து நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். அதுதான் நம்மளுடைய விவசாயம் சார்ந்த வாழ்க்கை அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. மனசு விடட்டா உங்களை? உங்களுக்கு தண்ணி பாய்ச்சட்டா?
வேணாம்மா வேணாம்மா.
காலையிலயும் இப்படி தண்ணி குடிச்சிட்டு சாயங்காலம் ஒரு தடவை கொஞ்சம் நினச்சிருந்தோம்னா நல்லா இருக்கும். கீரை விதை தானே. சாம்பல்லாம் அள்ளிட்டு வந்து போட்டு விட்டுட்டேங்க. ஆனா என்னன்னு தெரியல, இன்னும் முளைக்கவே இல்லை. கீரையெல்லாம் 15 நாள் 20 நாளையில எல்லாம் அறுவடை பண்றேன் அப்படின்னு எல்லாம் பாக்குறோம். அது ஹைபிரிடா இருக்குமோ? 15 நாள் போகுமா?
ஹைப்ரிடாக இருக்குது. இது வித்து இதாகி வரணும்.
விதை போட்டுருக்கிறதுனால ஆகும் வந்துடும். முளை. அப்பாடா அப்படின்னு இருக்குங்க. தோட்டத்துக்கு போய் எல்லாம் ரெடி பண்ணி நம்ம ஒரு ஆர்டராக பண்ணணும் பார்த்தீங்களா, அது எல்லாமே பண்ணி வச்சாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே பசங்க அம்மா எனக்கு சப்பாத்தி தான் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் என்ன அப்படியே சப்பாத்தி, என்னென்னா ரெண்டும் காலையில் எந்திரிக்கல, லீவு தானே, அதனால அப்படி படுத்திருந்தாங்க. நான் வந்து கொஞ்சம் நிதானமாக ரிலாக்ஸாக சமைச்சேன்னு வச்சுக்கோங்களேன். முட்டைக்கறி தாங்க வச்சேன். முட்டைக்கறி வச்சுட்டு சப்பாத்தி போட்டாச்சு. அதுக்குள்ளேயும் பாப்பா வந்து எந்திரிச்சு வந்து அவளுமே ஹெல்ப் பண்ணாங்க. அப்படியே திருப்தியாக சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வேலை இந்த மாங்காய், கன்னி மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிஞ்சு மாங்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிஞ்சு மாங்காய் வந்து விற்று வந்தாங்க. ஐயோ வண்டியை நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, இந்த சீசனில் மாங்காவா அப்படின்னு வாங்கியாச்சுங்க. கன்னி மாங்காய், அதாவது பிஞ்சு மாங்காய் வந்துட்டு அந்த டயத்திலே வாங்கி அப்படியே வந்துட்டு ஊறுகாய் போட்டுறணும். இல்லாட்டி உப்பில் ஊற போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. நான் வந்துட்டு சரி உப்பில் ஊற போட்டுருவோம். ஒரு ஆள் சொல்லுது அம்மா ஊறுகாய் போடுங்க, ஒரு ஆள் சொல்லுது இல்லை உப்பில் ஊற வைங்க. அப்போ தான் எப்போ பார்த்தாலும் வந்துட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பில் ஊற வச்சா எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம்ல. அதுக்கு தாங்க ஒரு சில மாங்காய் வந்து கொஞ்சம் டேமேஜாக தான் இருந்தது. சரி பரவாயில்ல, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தானே இருக்கணும். என்னென்னா பறிக்கிறப்ப ஒன்று கீழே விழுகும், கொஞ்சம் அடிபடும், அப்படி மாங்காய் வந்து சீக்கிரம் பழுத்துரும். ஒரு சிலது வந்து அப்படி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எதுவாக இருந்தாலும் அது வந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அதெல்லாம் கொண்டு வர்றாங்க நம்மக்கிட்ட, அதை பெருந்தன்மையாக நினச்சிக்கிட்டு அது எல்லாமேவும் எடுத்தாச்சுங்க. நல்லதெல்லாம் எடுத்துட்டு வேண்டாததெல்லாம் அந்த மாதிரி நீக்கி வச்சுட்டேன்.
அந்த அவர் வந்துட்டு டெய்லி நம்ம இதில் போகிற வண்டி, அதனால 2-3 நெல்லிக்காய் வச்சுக்கோமா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அது வேறு கொடுத்தாரா. ஏன் அதையும் விடணும், அதையுமே எடுத்து நல்லா ஜூஸாக வந்து அரைச்சி ஒரு ஐஸ் க்யூப் இருக்கும் பார்த்தீங்களா, ஐஸ் கட்டி வைக்கிற அந்த ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து காலையில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு ஸ்க்யூபை போட்டு அப்படியே குடிச்சிக்கலாம். இஞ்சி, அதே மாதிரி நெல்லிக்காய், கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு இதெல்லாமே கலந்து அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அதையுமே பிளான் பண்ணி வச்சுட்டேங்க. இந்த மாங்காய் வந்துட்டு இப்படி உப்பில் ஊற போட்டு வச்சு சாப்பிட்டா மக்களே சூப்பராக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். இந்த மாங்காய் மட்டும்தானப்பா உப்பில் போடுவ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லைங்க. மாங்காய், பைனாப்பிள், நெல்லிக்காய், அப்புறம் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு காய் இருக்கும் சாம்பங்கான்னு சொல்லுவாங்க, அது அந்த மாதிரி எல்லாமே போடலாம். கேரட்டு அதெல்லாம் ஊற போட்டு வச்சா சூப்பராக இருக்குங்க. அருநெல்லிக்காய் இதெல்லாம் அப்படியே ஊற வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பக்கத்துலேயே என் பாப்பா டீ போட்டு வந்து கொடுத்துட்டா. பசங்க வீட்டில் இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் ராத்தலாக தாங்க இருக்கும். என்னென்னா அவங்க அடிக்கடி டீ போட்டு கொடுக்குறது, நம்மளுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு மூடு அவங்களுக்கு இருக்கும் இல்லையா. அதனால் நம்மளுக்கும் கொஞ்சம் வேலை கொஞ்சம் சுலபமாக இருந்த மாதிரி தான் இருக்கும். வேறு எதுவுமே இல்லைங்க. மாங்காவை வந்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதில் வந்துட்டு கல்லுப்பு போட்டுட்டு கொஞ்சம் போல் காந்தாரி மிளகா இல்லாட்டி பச்சை மிளகாவே கட் பண்ணி போட்டுக்கலாம். மேலாக தண்ணி கொதித்து நல்லா ஆறணும். ஆறுன தண்ணி கொஞ்சம் மோளை ஊற்றிக்கிறணும், கொஞ்சம் மோளை வினிகர் ஊற்றிக்கிறணுங்க. ஊற்றிட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2-3 நாள் கழித்து எடுத்து சாப்பிட்டு பார்த்தா ஹாஹா, புளிப்புக்கும் அந்த பச்சை மிளகா காந்தாரியோட உரப்புக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உப்பு தண்ணியில் ஊறினதுக்கும் அதுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.
வாங்கியாச்சா? என்ன வாங்குனீங்க அவங்களுக்கு?
வாங்கிருச்சு.
என்ன வாங்கினீங்க?
பருப்போட வாங்கிருச்சு.
டோர் அடைங்க பைக்கு.
பருப்போட வாங்கிருச்சு.
ஆ.
மிச்சர் வாங்கிருச்சு.
மிச்சர் யாருக்கு?
மிச்சர் பசங்களுக்கு.
ஆ, பருப்பு வடை யாருக்கு?
பருப்போட தோட்டத்தில் வேலை செய்யறோம்.
எனக்கு? எனக்கு?
உனக்கும் பசங்களுக்கு இருந்தாலும் மிச்சரு.
எனக்கு மிச்சர் வேண்டாம், பருப்பு வடை மதி.
சரி, பருப்போட வர்றேன்.
മേടിച്ചിട്ടുണ്ടോ? എത്ര എണ്ണം വാങ്ങി?
அஞ்சண்ணா.
ஓ, இல்லாட்டி இன்னைக்கு மவனே. வாங்க.
வடை வாங்கியாச்சு. இந்த வடையை எடுத்துக்கிட்டு நம்ம டீ, பிளாக் டீ போட்டிருக்கோம். சாயா கடுஞ்சாயா போதும் அப்படின்ட்டாங்க. பால் டீ வேணாம் காலையில் அப்படின்ட்டு. அதனால் கடுஞ்சாயா வந்து எடுத்துகிட்டு நம்ம தோட்டத்துக்கு போய் கொடுத்துட்டு வருவோம். டீ எடுத்துக்கிட்டு அப்படியே தோட்டத்துக்கு வந்துட்டேங்க. இங்கே வச்சாச்சு. என்னென்னா இனி 10 நிமிஷம் இருக்குப்பா, அதுக்கப்புறம் குடிச்சிக்கிறோம் அப்படின்னாங்க. அவங்களும் சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. சாப்பாடு அவங்க கொண்டு வந்துடுவாங்க மதியத்துக்கு. காலையில் வந்துட்டு நம்ம ஒரு டீ போட்டு கொடுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஸ்நாக்ஸ், பருப்பு வடை, உளுந்து வடை, இந்த மாதிரி ஏதாச்சும் வடை, இல்லாட்டி வட்டையப்பம் செஞ்சு கொடுக்குறது, இந்த மாதிரி ஏதாச்சும் அவங்களுக்கு கொடுக்கணுங்க. அவங்க காய் எடுத்துகிட்ருக்காங்க. இனி நானும் இவங்க கூட சேர்ந்து காய் எடுக்க போகிறேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்மளும் வந்துடுவோம் அப்படின்ட்டு வந்துட்டேங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? நம்மளுடைய எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பபாய் உறவுகளே.